வழிகாட்டும் வாழ்வை மாற்றும் தொலைக்காட்சியினூடாக யூடியூபினூடாக இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற உங்கள் யாவருக்கும் கிறிஸ்துவுக்குள்ளான என் அன்பான வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, பாதை தெரியவில்லை, பாதை முழுவதும் இருள், வழிகாட்டு கூட ஒரு வழிகாட்டு இல்லை, எங்கு செல்வதென்று தெரியாத நிலை. இப்படி ஒரு நிலவரத்தினூடாக நாங்கள் கடந்து செல்வோமானால் எங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? ஆம், எங்கு செல்லுவது, என்ன செய்வது, ஒரு தெளிவான ஒரு தரிசனம் இல்லாத ஒரு காலகட்டத்திலே தான் இஸ்ரவேல் மக்கள் அன்று வாழ்ந்து வந்தார்கள். நாங்கள் முதலாம் சாமுவேல் 3ஆம் அதிகாரத்திலே முதல் 2 வசனங்களை நாங்கள் வாசிக்க கேட்போம். அந்த வசனம் இவ்விதமாக ஆரம்பிக்கிறதை பார்க்கிறோம். சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டான் ஏலிக்கு முன்பாக கர்த்தருக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தான். அந்நாட்களிலே கர்த்தருடைய வசனம் அபூர்வமாயிருந்தது, பிரத்யட்சமான தரிசனம் இருந்ததில்லை. ஒரு நாள் ஏலி தன்னுடைய ஸ்தானத்திலே படுத்து கொண்டிருந்தான். அவன் பார்க்க கூடாத படிக்கு அவனுடைய கண்கள் இருளடைந்தது என்பதாக இந்த 3ஆம் அதிகாரம் தொடங்குகிறதை நாங்கள் பார்க்கிறோம். பாருங்க, இஸ்ரவேலிலே இருந்த பிரதான ஆசாரியன், அவனுடைய கண்கள் இருளடைந்து போயிருந்தது. அவனுடைய பிற கண்கள் மாத்திரமல்ல, அந்நாட்களிலே அகக்கண்கள் கூட இருளடைந்து போயிருந்த ஒரு காலகட்டம், பயங்கரமான காலகட்டம். ஆவியானவர் எழுதுகிறார், அந்த நாட்களிலே இஸ்ரவேல் என்கிற அந்த தேசத்திலே கர்த்தருடைய வசனம் ரொம்பவும் அபூர்வமாயிருந்ததாம். ஆண்டவர் பேச முடியாத வண்ணமாக பாவம் இஸ்ரவேல் தேசத்திலே இருந்தது. ஆசாரியத்துவ கூட்டத்துக்குள்ளேயே பாவம் இருந்தது. அங்கே ஆண்டவர் என்ன செய்கிறார்? அந்த நாட்களிலே பிரத்யட்சமான தரிசனம் இஸ்ரவேல் தேசத்துக்கு கொடுக்கப்படவில்லை. இப்படிப்பட்ட காலகட்டத்திலே தான் ஒரு சிறிய பிள்ளையாண்டனாகிய சாமுவேல் ஏலிக்கு முன்பாக ஆண்டவருடைய ஸ்தானத்திலே பணிவிடை செய்து கொண்டிருக்கிறதை நாங்கள் காண்கிறோம். அவன் பணிவிடை செய்து கொண்டிருக்கிற அந்த ஸ்தானத்திலே நாங்கள் பார்க்கிறோம். 3வது வசனம் சொல்லுகிறது, தேவனுடைய பெட்டி இருக்கிற கர்த்தருடைய ஆலயத்தில் தேவனுடைய விளக்கு அணைந்து போகும் முன்னே சாமுவேலும் படுத்து கொண்டிருந்தான். அப்பொழுது கர்த்தர் சாமுவேலை கூப்பிட்டார். அதற்கு அவன் இதோ இருக்கிறேன் என்று சொல்லி ஏலியினிடத்தில் ஓடி, இதோ இருக்கிறேன், என்னை கூப்பிட்டீரோ என்றான். அதற்கு அவன், நான் கூப்பிடவில்லை, திரும்ப போய் படுத்துக்கொள் என்றான். அவன் போய் படுத்து கொண்டான். இங்கே விளக்கு அணைந்து போகிறதுக்கு முன்பாக சாமுவேல் என்ன செய்கிறான்? தேவனுடைய பெட்டி இருக்கிற தேவனுடைய ஆலயத்துக்கு முன்பாக அவன் படுத்து கொண்டிருக்கிறதை காண்கிறான். அப்பொழுது ஆண்டவர் என்ன செய்கிறான்? அந்த தேசத்திலே மூப்பர்கள் இருந்தார்கள்.
பிரதான ஆசாரியனாகிய ஏலி இருந்தான், அவனுக்கு குமாரர் இருந்தார்கள். தேசத்திலே அநேகர் இருந்த பொழுதிலும் ஆண்டவர் ஒருவருடனும் பேசாமல் சிறிய பிள்ளையாண்டனாகிய சாமுவேலிடத்தில் பேசுவதற்கு ஆண்டவர் பிரியம் கொள்ளுகிறார். வசனம் இல்லை, தரிசனம் இல்லை, பாதை தெரியவில்லை, ஆவிக்குரிய இருள் சூழ்ந்து கொண்டிருந்த காலகட்டத்திலும் சாமுவேலை கர்த்தர் கூப்பிடுகிறார். ஆனாலும் சாமுவேல் என்ன செய்கிறான்? ஆண்டவருடைய சத்தத்தை அறியாதிருந்தபடினாலே இது தேவனாகிய கர்த்தர் தான் பேசுகிறார் என்று சொல்லி அவன் அறியாதபடினாலே அவன் 3 தடவை போய் ஏலியினிடத்தில் நீர் என்னை கூப்பிட்டீரோ என்பதாக கேட்கின்றார். ஏலி சொல்லுகிறார், நான் உன்னை கூப்பிடவில்லை என்று. பின்பாக பிரதான ஆசாரியனாகிய ஏலி அறிந்து கொள்ளுகிறான், பிள்ளை ஆண்டானை கர்த்தர் கூப்பிடுகிறார் என்பதை அவன் அறிந்து கொள்ளுகிறான். அவன் சாமுவேலை நோக்கி அவன் சொல்லுகிறான், நீ போய் படுத்துக்கொள், உன்னை கூப்பிட்டால் அப்பொழுது நீ கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று சொல் என்றான். சாமுவேல் போய் தன்னுடைய ஸ்தானத்திலே படுத்துக் கொள்ளுகிறான். அப்பொழுது கர்த்தர் வந்து நின்று முன்பு போல சாமுவேலே சாமுவேலே என்று கூப்பிட்டார். அதற்கு சாமுவேல் சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்றார். பிரியமானவர்களே, பாருங்கள், இந்த பிள்ளைக்கு ஏலி என்னுடைய வயது முதிர்ந்த காலத்திலும் கூட, அவனுடைய கண்கள் இருளடைந்து போயிருந்த காலகட்டத்திலும், தேசத்திலே தேவனுடைய வசனம் அபூர்வமாயிருந்த சூழ்நிலை, ஆவிக்குரிய இருள் கவ்விக்கொண்டிருந்த அந்த சூழ்நிலையிலும் அவனுடைய கரங்களிலே கீழிருந்த சாமுவேலை ஏலி என்ன செய்கிறான்? சரியான முறையிலே வழி நடத்துகிறான். கர்த்தர் தன்னுடன் பேசாமல் சாமுவேலுடன் பேசுவதற்கு எத்தனிக்கிறார் என்பதை ஏலி அறிந்து கொள்ளுகிறார். நாங்கள் இந்த இடத்திலே இருந்தால் என்ன செய்திருப்போம்? என்னுடன் ஆண்டவர் பேசாமல் இந்த சிறிய பிள்ளையாண்டனாகிய சாமுவேலுடன் அவர் என்னத்தை பேச வேண்டும் என்று சாமுவேலில் போன்ற பிள்ளையை நாங்கள் திசை திருப்பியிருப்போம். ஆனால் பிரதான ஆசாரியனாகிய ஏலி அவன் என்ன செய்கிறான்? அவன் அப்படி திசை திருப்பவில்லை. அவனுக்கு கீழாக பணிவிடை செய்து கொண்டிருந்த அந்த சிறிய சாமுவேலை கர்த்தர் கூப்பிடுகிறார் என்பதை அவன் அறிந்து அவன் என்ன செய்கிறான்? சாமுவேலை சரியான விதத்திலே வழி நடத்துகிறதை காண்கிறான். அவன் சொல்லுகிறான், உன் ஸ்தானத்திலே நீ சென்று போய் படுத்துக்கொள், மீண்டும் உன்னை கூப்பிட்டால் நீ ஆண்டவரை பார்த்து சொல், கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்பதாக சொல்லும்படியாக கற்றுக் கொடுக்கிறதை காண்கிறான். பிரியமானவர்களே, இந்த காலகட்டத்திலும் இஸ்ரவேல் தேசத்தை போல எங்களுடைய தேசத்திலும் இன்று சபைகள் மத்தியிலும் பலவிதமான ஆவிக்குரிய இருளான காரியங்கள், பிழையான தரிசனங்கள், பிழையான தீர்க்க தரிசனங்கள், பிழையான போதகங்கள், கள்ள போதனைகள் பெருகி இருக்கிற ஒரு காலகட்டத்திலே தான் நானும் நீங்களும் நிற்கிறோம்.
ஏலியைப் போல சில வேளை எங்களாலே ஒன்றும் செய்ய இயலாத ஒரு நிலைமையில நாங்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். ஆனாலும் எங்களுடைய பிள்ளைகளுக்கு, வருகிற புதிய தலைமுறையாகிய சந்ததியினருக்கு கர்த்தருடைய சத்தத்தை கேட்கும்படியாக அவர்களுக்கு நாங்கள் பழக்கி கொடுக்கிற பெற்றோராக, மூத்தோராக, பெரியோர்களாக நாங்கள் இருக்கிறோமா? பிரியமானவர்களே, அன்று சாமுவேல் கர்த்தருடைய சத்தத்தை அறியாமல் இருந்தால், அவன் கர்த்தர் தான் பேசுகிறார் என்று அவன் புரியாமலே இருக்கும் பொழுது கூட ஏலி, மூத்த ஊழியனாகிய ஏலி என்ன செய்கிறான்? அவனுக்கு கற்றுக் கொடுக்கிறார். கர்த்தரிடத்தில் எப்படி பேச வேண்டும், எப்படி பதில் சொல்ல வேண்டும். தேசத்துக்காக இருள் நிறைந்த காலகட்டத்திலும் ஒரு சிறிய பிள்ளையினிடத்திலே கர்த்தர் ஏதோ ஒரு காரியத்தை வெளிப்படுத்த போகிறார் என்கின்ற ஒரு மனநிலையுடன் அவன் சாமுவேலை சரியான முறையிலே வழி நடத்துகிறதை காண்கிறோமாம். கர்த்தர் மீண்டுமாக சாமுவேலை கூப்பிடுகிறார். அந்த சிறிய சாமுவேல் என்ன செய்கிறான்? கர்த்தாவே சொல்லும், அடியேன் கேட்கிறேன் என்பதாக தன்னை முழுவதுமாக கர்த்தருடைய பாதத்திலே அர்ப்பணிக்கிறதை காண்கிறார். இன்று எங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் எல்லா பயிற்சிகளிலும் நாங்கள் பயிற்சிவிக்கிறோமே, எல்லா விதமான சாஸ்திரங்களையும் நாங்கள் கற்றுக் கொடுக்கிறோமே, எவ்வளவு உயர்ந்த அளவு எங்களுடைய பிள்ளைகளை கல்வி திட்டங்களிலே கொண்டு போக முடியுமோ, எவ்வளவு உயர்ந்த இடங்களுக்கு அவர்களை நடத்தி செல்ல முடியுமோ அத்தனை உயரத்துக்கு நாங்கள் கொண்டு போகிறோமே. ஆனாலும் பிரியமானவர்களே, பெற்றோர்களே, மூத்தோர்களே, இன்று எங்களுடைய பிள்ளைகளை ஆண்டவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிற பிள்ளைகளாக நாங்கள் பழக்குவிக்கிறோமா? வேதாகமத்தை வாசிப்பதற்கு எங்களுடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் பயிற்சி கொடுத்திருக்கிறோமா? பழக்குவித்திருக்கிறோமா? இன்று எங்களுடைய பிள்ளைகள் ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்த சுதந்திரமாக இருக்கிறது. எங்களுடைய கரங்களுக்கு கீழே எங்களுடைய சொந்த பிள்ளைகளை கொடுத்திருக்கலாம், அல்லது திருச்சபையிலே ஓய்வு நாள் பாடசாலை பிள்ளைகளை பெற்று கொடுத்திருக்கலாம், சமுதாயத்திலே அநேக பிள்ளைகளை எங்களை நம்பி கொடுத்திருக்கலாம். தொழில் ரீதியிலே அந்த பிள்ளைகளை சரியான முறையிலே வழி நடத்துகிற மூத்தோராய், பெற்றோராய், வழிகாட்டிகளாக நாங்கள் இருப்போமா? இருண்ட இஸ்ரவேல் தேசத்திலே கர்த்தருடைய வார்த்தை அபூர்வமாயிருந்த காலகட்டத்திலே, பிரத்யட்சமான தரிசனம் மறைக்கப்பட்டிருந்த காலகட்டத்தில ஒரு சாமுவேலை ஏலி என்கிற ஆசாரியன் பயிற்சி வைத்தது போல நாங்களும் எங்களுடைய பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுப்பதற்கு பயிற்சி கொடுப்போமா? ஆண்டவரிடத்தில் ஜெபிப்பதற்கு பயிற்சி கொடுப்போமா? கர்த்தர் எங்களை ஆசீர்வதிப்பாராக. நாங்கள் ஜெபிப்போமா? எங்களை நேசித்து வழி நடத்துகிற அன்பின் ஆண்டவரே, எங்களை நம்பி கொடுத்த பிள்ளைகளை சரியான முறையிலே வழி நடத்தக்கூடிய வழிகாட்டிகளாக, பெற்றோர்களாக, மூத்தோர்களாக, ஊழியராக எங்களை உருவாக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். பிள்ளைகளை உங்களுக்குள்ளாக வளர்க்கக்கூடிய தைரிய பலத்தை எங்களுக்கு கொடுக்குமாறு இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.